வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி கடாட்சம் இவர்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறது தான் தம்ப்நெயில். அதை நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதனால மகாலட்சுமி கடாட்சம் யாருக்கு கிடைக்காது, இந்த தவறை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் லக்ஷ்மி கடாட்சம் வந்து நமக்கு கிடைக்காமையே போயிடும். சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து கிருஷ்ணர் சொன்ன கதை தான். இதில் வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனரும் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு பரம ஏழையான ஒரு ஒரு தாத்தா வந்து வந்து அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சாப்பிடக்கூட வழி இல்லை, என் குடும்பம் என் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள் எல்லாருமே வந்து ரொம்ப பசியால் இருக்காங்க, அதனால ஏதாச்சும் ஒன்று எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனர்கிட்ட ஒரு மூட்டை நிறையா தங்க காசை எடுத்து கொடுக்க சொல்கிறாரு. அர்ஜுனரும் அதே மாதிரி தாத்தா கிட்ட கொடுக்குறாரு. தாத்தா வந்து அப்படியே அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அஞ்சாறு வருஷத்துக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு பிரச்சனையே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சந்தோஷமாக அந்த மூட்டையை எடுத்துட்டு வீட்டுக்கும் போகிறாரு. ஆனால் வீட்டுக்கு போகிற வழியில் அந்த மூட்டையை ஒரு திருடன் வந்து பறிச்சுட்டு போயிடுறான். உடனே தாத்தாக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. இது நடந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திருப்பியும் தாத்தா கண்ணில் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் படுறாங்க. உடனே தாத்தா கிருஷ்ணர்கிட்ட ஓடி போய், ஐயா, நீங்கள் கொடுத்த காசை இந்த மாதிரி திருடன் பிடுங்கிட்டு போயிட்டாரு, இது எனக்கு வந்து வேற ஏதாச்சும் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனர்கிட்ட இந்த தடவை ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு ரத்தன கல்லை வந்து கொடுக்க சொல்கிறாரு. உடனே அர்ஜுனரும் அந்த ரத்தன கல்லை எடுத்து நம்ம தாத்தாட்ட கொடுக்குறாரு. தாத்தா அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கல்லை பரண் மேலே இருக்க ஒரு பானையில் ஒளிச்சு வைக்கிறாரு. அவர் மனைவி கிட்டேயோ பிள்ளைகள்கிட்டயோ சொல்லாமல் அதை அப்படியே ஒளிச்சு வச்சுட்டு அவரோட வேலையை செய்ய போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் அவர் மனைவி ஆற்றுக்கு தண்ணி எடுக்க போகலாம் அப்படின்னு அந்த அந்த குடத்தை எடுத்து தண்ணி எடுக்கவும் போயிடுறாங்க. தண்ணி எடுக்க போகும்போது அப்படி தண்ணியை மோக்க போகும்போது கரெக்டாக அந்த கல் ஆற்றுலையும் உளுந்துருது. ஆனால் அவங்களுக்கு தான் அதை பற்றி எதுவுமே தெரியாதே. அவங்க தண்ணியை மோந்துட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரப்ப தான் அவர் கணவரும் வீட்டுக்கு வராரு. அந்த தாத்தா என்னடா இவன் இந்த குடத்தை எடுத்துகிட்டு போயிருக்காரே அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாகி அவர் மனைவிட்ட கேட்குறாரு, என்ன இந்த குடத்துக்குள்ளே ஒரு கல் வச்சுருந்தேன், அதை எங்கே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க மனைவியும் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அது என்ன கல்லுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது ஆற்றுல உளுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவரும் ஆற்று முழுவதும் போய் ஒரு நாள் முழுக்கா தேடி பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு எதுவுமே கிடைக்கல. திருப்பியும் ரொம்ப சோகமாகி தான் வீட்டுக்கு திரும்பி வராரு. வீட்டுக்கு வந்தவர் அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நாள் போகுது. அதுக்கப்புறம் திருப்பியும் கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் சந்திக்கிறாரு. இந்த முறை அவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா அர்ஜுனன்ட்ட, இந்த தடவை ரெண்டே ரெண்டு காசுகள் வந்து கொடுங்க அந்த தாத்தாக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அர்ஜுனரும் ரெண்டு காசுகளை கொடுக்குறாங்க. தாத்தாவும் அதை வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு, இரண்டே இரண்டு காசை மட்டும் கொடுக்க சொல்கிறீங்களே, அந்த காசை வச்சு அவருக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்குறாரு. உடனே கிருஷ்ணர் நடக்கிறத பார்க்கலாம் வாங்க அப்படின்னு அர்ஜுனரையும் கூப்பிட்டுட்டு தாத்தா பின்னாடி தாத்தா பார்க்காத நேரம் பார்த்து பின்தொடர்ந்தே போகிறாங்க. போகிற வழியில் ஒரு ஆள் மீன் விற்றுட்டு இருந்திருக்காரு. அந்த மீனை வந்து வாங்க காலையிலேருந்து யாருமே வரவே இல்லையாம். உடனே நம்ம தாத்தா வந்தப்போ தாத்தா அந்த சைடு போகிறாரு. போன உடனே அந்த மீன் விற்றுட்டு இருந்தவர் தாத்தாவை கூப்பிட்டு, ஐயா காலையிலேருந்து யாருமே மீனை வந்து வாங்கவே இல்லை, அதனால நீங்கள் உங்கள்கிட்ட காசு இருந்தால் என்னோட மீனை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ரெண்டு காசை நம்ம கையில் வச்சுருக்கோம், இதை வச்சு நம்ம குடும்பத்தில் இருக்க யாரோட பசியையும் தீர்க்க முடியாது, ஆனால் நம்ம இந்த ரெண்டு காசை கொடுத்து மீனை வாங்கி இந்த மீனை வந்து ஆற்றுலையே விட்டுட்டோன்னா நமக்கு புண்ணியமாச்சும் சேரும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே ரெண்டே ரெண்டு மீனை மட்டும் ரெண்டு காசுகள் கொடுத்து வாங்கிட்டு ஒரு மீனை ஆற்றுல விட்டுறாரு. இன்னொரு மீன் ரொம்ப ஏதோ துடிச்சிட்டே இருந்திருக்குது. என்னடா இந்த மீன் துடிச்சிட்டே இருக்குதே அப்படின்னு அதோட வாயை திறந்து பார்த்தா அது வேற எதுவும் இல்லை, அவங்க மனைவி அன்னைக்கு தொலைச்ச அந்த ரத்தினக்கல் தான் இருந்திருக்குது. உடனே அவர் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிக்கிருச்சு அப்படின்னு கத்திருக்காரு. அந்த வேலை பார்த்து தான் அன்னைக்கு மொத நாள் கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு போன திருடனும் அந்த சைடு வந்திருக்கான். உடனே தாத்தா தான் நம்மளை பார்த்து சிக்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு ஓட பார்த்தப்ப அந்த திருடனை கிருஷ்ணனும் அர்ஜுனனும் சேர்ந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அவரை வந்து சிறையிலையும் அடைக்குமாறு சொல்கிறாங்க. உடனே அந்த திருடனையும் சிறையில் அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த திருடனோட வீட்டில் போய் அவர் திருடிட்டு போன அந்த நகை அந்த காசு எல்லாத்தையுமே எடுத்து அந்த தாத்தாட்டையே கொடுத்துட்றாங்க. இப்போ தாத்தாக்கு காசும் கிடச்சிருச்சு, அந்த கல்லும் கிடச்சிருச்சு. தாத்தாக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் எப்படி ஒரே நாளில் எதெல்லாம் நடந்திருக்குது பாருங்க அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட கேட்குறாரு. இது என்ன லீலை கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணன் சொல்கிறாரு, முதல்ல நம்ம கொடுத்த காசை அவரோட குடும்பத்துக்கு மட்டும் செலவழிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போனார். அதனால அது அவருக்கு கிடைக்காமையே போயிருச்சு. அடுத்து கிடைச்ச ரத்தினக்கல்லை அவரோட குடும்பத்துக்கு கூட கிடைக்க விடாமல் பண்ணிட்டாரு. அவரே மறைச்சி வச்சுருந்தாரு. அதனால அது யாருக்குமே இல்லாமல் போயிருச்சு. ஆனால் இப்போ புண்ணியம் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் ரெண்டு மீனை வாழ வச்சிருக்காரு. அதனால இப்போ அவருக்கு மகாலட்சுமி கடாட்சம் முழுதுவாக கிடச்சிருச்சு. அதனால யார் ஒருவர் தாங்க தங்கிட்ட இருக்கதை எனக்கு எனக்கு என் குடும்பத்துக்கு அப்படின்னு மட்டும் நினைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு, புண்ணியமாக எல்லாமே செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். ஆனால் யார் ஒருவர் தனக்கு தனக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்காமையே போயிடும் அப்படின்னு கிருஷ்ணர் மகாலட்சுமியை பற்றிய கதையை, மகாலட்சுமியை பத் மகாலட்சுமி கடாட்சத்தை பற்றின கதையை சொல்லி முடிக்கிறாரு. இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.